வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், இது அடுக்கு காஸ்மோஸ். பாருங்கள், இது அடுக்கு காஸ்மோஸ். பாருங்கள், அழகாக காற்றில் ஆடிட்டுருக்கு. நீலா கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா ஒரு கீரையை பற்றி பார்ப்போம். பாருங்கள், இது பொன்னாங்கண்ணி கீரை. பாருங்கள், இது கட்டிங் வச்சாவே போதும் வந்துடும். இது நல்லா கண்களுக்கு நல்லது, முடி நல்லா வளரும். இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டா உடம்பே பளபளப்பாக ஆகும், பொன் சத்து நிறைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கீரையை. அதனால தான் இதுக்கு பொன்னாங்கண்ணி கீரைன்னு பேர். பாருங்கள், சின்ன சின்ன கட்டிங் வச்சாவே போதும், இது வந்துடும். இப்படி இந்த கீரையை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கீரையை வாங்கிட்டு அந்த கீரையை வாங்கி பொரித்து சாப்பிடலாம், கடைஞ்சி சாப்பிடலாம். அந்த கீரையை இலையை அஞ்சிட்டு அந்த கட்டிங்கை நட்டு வச்சாவே வந்துடும், கொத்து கொத்தாக வரும். அப்பப்போ நம்ம அறுவடை செய்யலாம். இதை திரும்ப திரும்ப வளர்ந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு தடவை ரெண்டு தடவை வச்சிங்கனாவே அது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வரும். திரும்ப கட்டிங்கை வச்சு வச்சு நம்ம உருவாக்கிட்டே இருக்கலாம். ஒரு தடவை வச்சா போதும், இது கீரை இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி கீரையை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். இது அழகான பொன்னாங்கண்ணி கீரை. வாழ்க வளமுடன்.